அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் மற்றும் ஜனக மன்னன் ஆகிய இந்த இரண்டு பெரிய ஞானிகளுக்கு இடையிலே நிகழ்ந்த அதி அற்புதமான ஞான சாதனம் சம்பந்தமான உரையாடல்களை அஷ்டவக்கர கீதை என்கிற நூற்தொகுப்பின் வாயிலாக வாசித்து அறிந்து வருகிறோம். ஜனக மன்னன் தனக்கு இருக்கக்கூடிய ஐயங்களை எல்லாம் வினாக்களாக அஷ்டவக்ரர் முன்னே எடுத்து வைக்கிறான். ஜனகன் கேட்கக்கூடிய கேள்விகளை எல்லாம் கேட்டு முடிக்கட்டும் என்பதற்காக எந்த விதமான எதிர்கேள்விகளும் கேட்காமல் குறுக்கீடு செய்யாமல் அஷ்டவக்ரர் ஜனகனை பின்தொடர்ந்து அமைதியாக காத்திருக்கிறார். இந்த நிலையை பார்க்கும்போது ஒரு விடயத்தை நாம் நன்றாக புரிந்திருக்க வேண்டும். ஒருவர் பேசும்போது குறுக்கிட்டு அவரை இடைமறித்து வேறு வார்த்தைகளை பேசுவது கண்ணியமல்ல. ஒருவர் பேசுகிற பேச்சையெல்லாம் பேசி முடிக்கட்டும் என்பதற்காக அவரை பேசவிட்டு பொறுமையாக காத்திருப்பது ஞானிகளின் மகான்களின் இயல்பாகும். இந்த நிலைப்பாடு தற்காலத்திலே பெரும்பகுதி யாரிடத்திலுமே இல்லாமல் இருக்கிறது. ஒருவர் சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பதாகவே குறுக்கிட்டு அவரை பேசவிடாமல் தடுத்துவிடக்கூடிய நிலைப்பாடு மனிதர்களிடத்திலே மலிந்து காணப்படுகிறது. ஆனால் அஷ்டவக்ரர் மகா ஞானி ஆகிற காரணத்தால் ஜனகர் கேட்கக்கூடிய கேள்விகளை எல்லாம் அவர் முழுமையாக கேட்டு முடிக்கட்டும் என்று பொறுமையோடு காத்திருக்கிறார். இந்த விடயத்தையும் நாம் கற்றிருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒருவர் பேசும்போது குறுக்கீடு செய்யாமல் அவர் சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன என்பதை புரிந்து கொள்வதற்காக பொறுமையாக காத்திருக்க வேண்டும் என்கிற பாடம் அஷ்டவக்ரர் மற்றும் ஜனக மன்னருடைய உரையாடல்கள் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. இன்றைய பதிவிலே தொடர்ந்து ஜனக மன்னன் அஷ்டவக்ரரிடத்திலே கேட்கக்கூடிய வினாக்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். என்னிடமிருந்து வெளிப்பட்ட உலகு என்னிடமே ஒடுங்கும், மண்ணிற் குடமும் ஜலத்தில் அலையும் பொன்னிற் பனியும் போல. ஜனகனுடைய கேள்விகள் ஜனகன் முழுமையாக ஞானியாக மாறிக்கொண்டிருப்பதை தெளிவாக உணர்த்துகின்றன. இந்த உலகம் என்பது என்னிடமிருந்துதான் வெளிப்பட்டது என்பதை இப்போது நான் தெளிவாக புரிந்திருக்கிறேன். குருவே, இந்த உலகம் எப்படி என்னிலிருந்து வெளிப்பட்டதோ அப்படியே எனக்குள்ளாகவே ஒடுங்கிவிடும். உடல் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதன் இந்த உலகிலே தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உறவுகள், சொத்து சுகங்கள், தன்னுடைய இன்பங்கள் ஆகியவற்றையெல்லாம் கவனத்திலே கொண்டு வாழ்ந்திருக்கிறான். மரணம் என்பது ஏற்பட்டான போது தான் சேர்த்து வைத்திருந்த சொத்துக்கள் காணாமல் போகின்றன, தன்னுடைய உறவுகள் காணாமல் போய்விடுகின்றன. எங்கிருந்து இந்த உறவுகள் உற்பத்தியாகினவோ அந்த எண்ணங்கள் அற்றுப்போய்விட்ட காரணத்தால், ஜீவனின் இயக்கம் அற்றுப்போய்விட்ட காரணத்தால் தனக்குள்ளேயே ஒடுங்கி மறைந்தும் போகின்றன. அடுத்த ஒரு பிறவி என்பதை அடையும் போது இவையெல்லாம் நினைவிலே இருப்பதில்லை, இவை மாயையாக மறைந்து போகின்றன. அடுத்த உடல், அடுத்த காட்சிகள், அடுத்த உறவுகள் என்று அது மாறிப்போகிறது. இந்த உண்மையை ஜனகன் தற்போது தெளிவாக புரிந்திருப்பதை அவருடைய வார்த்தைகள் சுட்டிக்காட்டுகின்றன.
தண்ணீரிலே ஒரு குடத்தை கொண்டு போய் தண்ணீரை முகர்ந்து வருவதற்காக தண்ணீருக்குள்ளே அமிழ்த்து வைக்கும் போது குடத்தின் உள்ளேயும் வெளியேயும் தண்ணீர் நிரம்பி இருக்கிறது. இப்போது தண்ணீருக்கும் குடத்திற்கும் எந்த விதமான பேதமும் இல்லை. குடம் என்பது உருவாக்கப்பட்ட மண் மட்டுமே மாற்றத்தை கொண்டிருக்கிறதே அல்லாது இரண்டு பக்கங்களும் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. அதுபோல தண்ணீரிலே ஏற்படக்கூடிய அலைகள், காற்றின் அசைவு காரணமாக ஏற்படக்கூடிய அலைகள் ஏராளமாக எழும்பினாலும் கூட அது தண்ணீர் தான் என்பதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதுபோல தங்கத்தை கொண்டு பலவிதமான அணிகள், ஆபரணங்களை உருவாக்குகிறார்கள். எத்தனை விதமான ஆபரணங்களை உருவாக்கி இருந்தாலும் அதன் சரியான புரிதல் என்பது தங்கம் என்பது மட்டுமே. அதுபோல ஒன்றிலிருந்து ஒன்று உருவாகி இருந்தாலும் ஒன்றுக்குள்ளே ஒன்று மறைந்திருந்தாலும் இருப்பது என்னவோ ஒன்று மட்டுமே. இந்த உண்மையை தான் புரிந்து கொண்டு விட்டதை இப்போது ஜனக மன்னனுடைய வார்த்தைகள் வெளிப்படுத்துகின்றன. இந்த உலகம் என்னிலிருந்து உருவாகியது. இந்த உலகிலே உருவாகி இருக்கக்கூடிய சகல விதமான விடயங்களும் என்னிலிருந்தே உருவாகின. அது மறுபடியும் எனக்குள்ளேதான் ஒடுங்கப் போகின்றன என்பதை இப்போது புரிந்திருக்கிறேன் என்று அஷ்டவக்கரிடத்திலே ஜனகன் உரைக்கிறான். பிரமன் முதல் புழு வரையிலும் அகிலத்தின் அழிவிலும் அழிவின்றி நிற்கும் விந்தை மிகும் யான் போற்றி. நான் வினோதமானவன், வித்தியாசமானவன், புரிந்து கொள்வதற்கு கடினமானவன், இதை நான் புரிந்திருக்கிறேன் என்று ஜனகன் இப்போது கூறுகிறான். படைப்பை உருவாக்கக்கூடிய பிரம்மா முதல் இந்த உலகிலே அற்ப ஜந்து என்று கருதி இருக்கக்கூடிய புழு வரையிலும் இத்தனையும் உருவாவதும் அழிவதும் நடந்தபடியாகவே இருக்கின்றன. ஆனாலும் கூட ஆன்மாவிற்கு அழிவில்லை. ஆன்மா அழிவில்லாது அப்படியே நிற்கிறது. எத்தனை பெரிய விந்தை இது! இதுவரையிலும் நான் எத்தனையோ விதமான பிறவிகளை எடுத்து வந்திருக்கிறேன். இதை இப்போது நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். புல் பூடுகளாக, புழுக்களாக, பறவைகளாக, மரங்களாக, மனிதர்களாக இப்படி பலவிதமான பிறவிகளை நான் எடுத்து விட்டேன். இத்தனையும் என்னுடைய ஆன்மாவிலே இருந்து வெளிப்பட்ட விகாரங்கள் தான் என்பதை இப்போது புரிந்து கொண்டு விட்டேன். எத்தனையோ வந்து வந்து போனாலும் கூட என்னுடைய ஆன்மா அழிவின்றி நிற்பதை இப்போது நான் புரிந்து கொள்கிறேன். ஆன்மா என்கிற நிலைப்பாட்டிலே இருந்து பார்க்கும்போது இந்த உலகத்திலே நான் பார்க்கக்கூடிய அனைத்துமே ஆன்மாவை அல்லாது வேறல்ல என்கிற புரிதல் இப்போது எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. என்னே என்னுடைய விந்தை! என்னுடைய ஆன்மாவை இப்போது நான் மதிக்கிறேன். என் ஆன்மாவை இப்போது நான் போற்றி புகழ்கிறேன். என் ஆன்மாவை இப்போது நான் தொழுகிறேன் என்று தழுதழுத்த குரலோடு ஜனக மன்னன் அஷ்டவக்கரிடத்திலே கரம் கூப்பியபடியாக அமர்ந்திருக்கிறான். உடல் உற்றாலும் ஒருவனாய் இலகும் நானே நான், எனக்கே நமஸ்காரம். போதல் வருதல் எங்கும் எனக்கு இல்லை. அகிலத்தும் பரந்து நிற்பவன் யானே.
ஜனகனுடைய வார்த்தைகள் மெல்ல மெல்ல ஜனகன் மகா ஞானியாக மாறிக்கொண்டிருப்பதை தெளிவாக உணர்த்துகின்றன. இந்த உடலை பெற்றிருந்தாலும் அல்லது வேறு ஏதாவது புதிய உடல்களை பெற்றிருந்தாலும் கூட இந்த உடலை பெற்றிருக்கக்கூடிய நான் என்பது ஆன்மா என்பதை இப்போது நான் புரிந்து கொண்டு விட்டேன். எனவே ஆன்மாவை நான் வணங்குகிறேன், ஆன்மாவுக்கு என்னுடைய நமஸ்காரம் என்று குறிப்பிடுகிறான். இந்த உடல் நீத்து வெளியேறி செல்லுதல், மறுபடியும் புதிய ஒரு உடலை எடுத்து இங்கே வருதல், இப்படி போதல் வருதல் என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு நிலைமைகளும் உண்மையிலேயே ஆன்மாவுக்கு இல்லை. ஆன்மா வெறும் சாட்சியாக மாத்திரமே இருக்கிறது. ஆன்மா பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. ஆன்மாவுக்கு ஏற்படக்கூடிய விகாரங்கள் தான் பிறப்பு இறப்புக்கள். இதை நான் இப்போது புரிந்திருக்கிறேன் என்று ஜனக மன்னன் குறிப்பிடுகிறான். தான் ஆன்மா என்பதை புரிந்தான பிறகு ஒரு யோகிக்கு இந்த உலகிலே பற்று என்பது இல்லாமல் ஆகிறது. இந்த உலகத்திலே பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய சகலவிதமான காட்சிகளும் என்னிலிருந்துதான் உருவாகின. நான் ஆன்மாவாக இருக்கிறேன். நான் ஆன்மா என்கிற நிலையை நான் எப்போது புரிந்திருக்கிறேனோ அப்போது எனக்கு இந்த உலக மாயை என்பது என்னை பந்தப்படுத்தி வைத்திருந்த சூட்சுமம் விளங்கிவிடுகிறது. உண்மையை சொல்வதாக இருந்தால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சகலவிதமான காட்சிகளும் சகலவிதமான விகாரங்களும் என்னிலிருந்துதான் உண்டாகின. நான் ஆன்மாவாக இருக்கிறேன். எனவே இத்தனை பெரிய மகத்தான காரியங்களை செய்திருக்கக்கூடிய என்னை நானே வணங்குகிறேன். ஆன்மாவாக இருக்கக்கூடிய பராபரம் நானே என்பதை புரிந்து எனக்கு நான் வணக்கத்தை செலுத்துகிறேன் என்று தழுதழுத்த குரலோடு ஜனக மன்னன் அஷ்டவக்கரிடத்திலே சொல்லுகிறான். மேனியால் எதனையும் தொடாமலே தொன்று தொட்டு உலகு தாங்கும் எனக்கு நிகர் சமர்த்தன் எவன்? நானே நான் என்னை வணங்குகின்றேன். இந்த உடலை கொண்டு எதையும் தொடாமலேயே காலகாலமாக இந்த உலகிலே பலவிதமான காட்சிகள் ஏற்பட்டவை ஆன்மாவிலே இருந்து வெளிப்பட்டு வந்த சலனங்கள் தான் என்பதை இப்போது நான் தெளிவாக தெரிந்திருக்கிறேன். இத்தனை விதமான விகாரங்களும் எத்தனை விதமான உலக காட்சிகளும் எனக்குள்ளே இருந்துதான் வந்தன என்பதை பற்றி நினைத்து பார்க்கும் போது நான் சமர்த்தன் என்பதை ஒப்புக்கொள்ளுகிறேன். எனக்கு நிகர் யாருமே இல்லை, எனக்கு நிகர் நான் தான். ஏனென்றால் நான் பராபரமாக இருக்கிறேன், நான் ஆன்மாவாக இருக்கிறேன். இப்படிப்பட்ட மகத்தான காரியங்கள் இத்தனை விதமான விடயங்களும் எனக்குள்ளே இருந்துதான் வந்தன என்பதை புரிந்து கொண்டுவிட்ட காரணத்தால் என்னை நான் பெருமையாக கருதுகிறேன், என்னை நானே வணங்குகிறேன் என்று ஜனகன் உரைக்கிறான். ஜனக மன்னனுடைய இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த அஷ்டவக்கிரர் ஒரு சிறிய புன்முறுவலை மட்டுமே பரிசாக கொடுத்தாரே அல்லாது எந்த காரணத்தை கொண்டும் ஜனகனை இடைமறித்தாரில்லை. மேலும் ஜனகன் பேசட்டும் என்று அவனை பேசவிட்டு வேடிக்கை பார்த்தவராக இருக்கிறார்.
என்னே நான் என்னை வணங்குகின்றேன், ஒன்றும் எனக்கு இல்லை என்றேல் மனவாக்குகளுக்கு இலக்காம் அனைத்தும் என்னதே. சகலமும் எனக்குள்ளே இருந்துதான் உருவாகின என்பதை புரிந்து கொண்டு விட்ட பிறகு எனக்கு நிகராக இங்கே எதுவுமே இல்லை என்பதை கொண்டு எனக்கு சற்று அகங்காரம் கூட ஏற்படுகிறது. என்னே என்னுடைய மகத்துவம், என்னே என் ஆன்மாவின் மிகப்பெரிய ஆற்றல். எனவே நான் என்னை வணங்குகிறேன். எனக்கு நிகராக இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. மனம், வாக்கு, புத்தி, சித்தம் என்று அழைக்கப்பட்ட எனக்குள்ளே இருந்து ஏற்பட்ட விகாரங்கள் தான் இப்படி சகலத்தையும் உருவாக்கின என்பதை புரிந்து கொண்டான பிறகு எல்லா விதமான விஷயங்களும் எனக்குள்ளேயே வருகின்றன. என்னுடைய இலக்கு என்பது என்னை நான் சரியாக பராமரிப்பதிலும் எனக்குள்ளே நான் ஒடுங்குவதிலும் தான் இருக்கிறது என்பதை இப்போது நான் புரிந்திருக்கிறேன். என்னுடைய நிலை என்பது எனக்குள்ளே இருந்து வந்தது என்பதை புரிந்து கொள்ளும் போது எனக்கு நிகராக இந்த உலகிலே எதுவுமே இல்லை என்கிற புரிதல் எனக்கு ஏற்படுகிறது குருவே என்று அஷ்டவக்கரிடத்திலே ஜனகன் கூறுகிறான். அறிவான், அறிவு, அறிபொருள் என்னும் இம்மூன்றும் உண்மையல்ல. அறியாமையால் இவை எங்கு விளங்குமோ அக்களங்கமில்லா பொருளே யான். தான் பேசக்கூடிய பேச்சுக்களிலே சிறிதளவு அகங்காரம் மேலோங்கி இருப்பதை ஜனகன் புரிந்து கொள்கிறான். குருவின் முகத்திலே எந்தவிதமான சலனமும் இல்லாமல் அவர் அமைதியாக தன்னை வெறித்து பார்த்தபடி இருப்பதை பார்த்ததும் ஜனகனுக்கு சிறிது பதற்றம் ஏற்படத்தான் செய்கிறது. உடனே தன்னுடைய கருத்துக்களை சற்று மாற்றியும் அஷ்டவக்கரிடத்திலே இப்போது ஜனகன் சொல்லுகிறான். அறிவு, அறியப்படும் பொருள், அறியக்கூடிய மனிதன் என்று சொல்லப்பட்ட இந்த மூன்றுமே உண்மையல்ல. இவை எல்லாமே பொய் என்பதை இப்போது நான் புரிந்து கொண்டு விட்டேன். என்னுடைய அறியாமையின் காரணமாக இவை எல்லாம் ஏதோ பெரிய விடயங்கள் என்று கருதியிருக்கிறேன். களங்கமில்லா பொருளாக இருக்கக்கூடிய ஆன்மா நான் என்பதை இப்போது புரிந்திருக்கிறேன் என்று ஜனகன் இப்போது அஷ்டவக்கரிடத்திலே சொல்லுகிறான். ஒரு விடயத்தை பற்றி சிந்திக்கும் போது ஒரு பொருள், அந்த பொருளை பற்றியதான அறிவு, அந்த அறிவை பற்றி ஆராயக்கூடிய மனிதன் என்கிற மூன்று நிலைகள் அங்கே இருக்கின்றன. இந்த மூன்று நிலைகளுமே உண்மை இல்லை. இந்த மூன்றுமே பொய்யானவை. இவையெல்லாம் மனதால் கற்பிக்கப்படக்கூடிய மாயைகள் என்பதை தற்போது புரிந்திருக்கிறேன். என்னுடைய அறியாமையின் காரணமாக இவற்றை பற்றியெல்லாம் பெருமையாக நினைத்திருந்து விட்டேன். களங்கமில்லாத பொருளாக இருக்கக்கூடிய ஆன்மாவே நான் என்பதை இப்போது புரிந்திருக்கிறேன். குருவே, எனக்கு மேலும் நல்ல ஞானத்தை சொல்லுங்கள் என்பதாக ஜனகன் தற்போது சற்று பணிந்தவனாக அஷ்டவக்கரிடத்திலே பேசுகிறான். அறிவு என்பது ஒரு பொருள் குறித்தான தெளிவான புரிதல். அறிபொருள் என்பது அறியப்பட வேண்டிய அந்த பொருளை பற்றி சொல்லுகிறது. அறிவான் என்பவன் அந்த பொருளை ஆராய்ச்சி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். இந்த நிலை வரும்போது ஒரு மனிதன் ஒரு பொருளை பற்றி ஆராய்ந்து அதிலிருந்து அறிவை பெறுகிறான் என்பது பொருளாகிறது.
இவை எல்லாமே எப்படி நிகழ்கின்றன? அவன் தனக்குள்ளே சிந்தித்ததின் விளைவாகவே நிகழ்கின்றன. இந்த மூன்றுமே மாயைதான். எதை பற்றியும் ஆராய வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் ஆன்மா என்பது இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இந்த உலகம் என்பது ஆன்மாவால் உருவாக்கப்பட்டது. அப்படி பார்க்கும்போது ஆன்மாவுக்கு புறம்பாக வேறு எதுவுமே இல்லை என்பதை ஜனகன் புரிந்திருக்கிறான். பணிவாக ஜனகன் அஷ்டவக்கரிடத்திலே தன்னுடைய எண்ணங்களை பற்றியெல்லாம் சொல்லிவிட்டு அவர் பதில் சொல்வாரா என்று எதிர்பார்த்து பொறுமையாக காத்திருக்கிறான். அஷ்டவக்ரர் பதில் சொன்னாரா? பார்க்கலாம் அடுத்த பதிவிலே. அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.